அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக இன்றைய தினத்திற்கான அனைவருக்குமான மலர் மருந்துகளை பற்றி காணவிருக்கிறோம். இன்று 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை. திருவள்ளுவர் ஆண்டு 2055 தை திங்கள் 24ஆம் நாள். இன்றைய தினம் மேஷராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து மஸ்டர்டு, ரிஷபராசி நேயர்களுக்கு கார்ஸ், மிதுனராசி நேயர்களுக்கு வெர்வைன், கடகராசி நேயர்களுக்கு ஹாலி, சிம்மராசி நேயர்களுக்கு ஹனிசக்கிள், கன்னிராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, துலாம் ராசி நேயர்களுக்கு ரெட் செஸ்னட், விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிளமாட்டிஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு இம்பேஷன்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு ஜென்ஷன், கும்பராசி நேயர்களுக்கு ராக்ரோஸ், மீனராசி நேயர்களுக்கு லார்ச். தினந்தோறும் அதிகாலை 8:30 மணி அளவில் நம்ம இந்த காணொலியை உங்களுக்கு தருகிறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளைகள் வரை இந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். அன்றைய தினம் இதனுடைய பலன்களின் அனுபவங்களை பதிவிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை மேற்கொள்ள வாழ்த்துகிறோம். வாழ்க மகிழ்வுடன்.